சர்வ அமாவாசை முழு விளக்கம், முன்னோர்களை வணங்கும் புனித நாள், பாரம்பரிய ரகசியம். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். சர்வ அமாவாசை என்றால் என்ன? சர்வ அமாவாசை என்பது ஆண்டு ஒன்றுக்கு ஒரு முறை வரும். அனைத்து பித்ருக்கள் ஒரே நாளில் பூமிக்கு வந்து நம் குடும்பத்தை ஆசீர்வதிக்கும் மிக முக்கியமான ஆன்மீக நாள். இந்த நாள் மகாலய அமாவாசை என்றும் அழைக்கப்படுகிறது. ஆனால் சர்வ அமாவாசை என்பது அதன் ஆழமான வடிவம். இதில் நம் பித்ரு கர்மம், தார்ப்பணம், படையல் மற்றும் பித்ரு திருப்தி அனைத்தும் ஒன்றாகச் சேர்கின்றன. சர்வ அமாவாசையில் செய்ய வேண்டிய முக்கிய கிரியைகள் பாரம்பரிய வழி. காலை விரத தொடக்கம். காலை ஐந்து மணி முப்பது நிமிடம் முதல் ஆறு மணிக்குள் நீராடி மனதை தூய்மையாக்கி விரதத்தை தொடங்குங்கள். நாள் முழுவதும் பசியால் அல்ல, பித்ரு நினைவால் அமைதியாக இருங்கள். உணவில் உப்பு, காரம், தாளிப்பு இல்லாமல் இருத்தல் சிறந்தது. மதியம் பன்னிரண்டு மணிக்குள் தார்ப்பணம். திலம், தூய நீர் மற்றும் பித்ருக்களின் பெயர்களோடு ஓம் நமோ பித்ருப்யோ நமஹ என மந்திரம் சொல்லி தார்ப்பணம் செய்யவும். இது பித்ரு சக்தி நம்மை அணுகும் நேரம். மனதில் கோபம், அசுத்தம் இல்லாமல் அமைதியாக இருக்க வேண்டும். மாலை ஆறு மணிக்குப் பிறகு பித்ரு படையல். இதுதான் சர்வ அமாவாசையின் அதிக புனிதமான நேரம். வாழை இலை பித்ருக்களின் ஆசனமாக பொருள் பெறும். பசுமை இலை அல்ல, வாழை இலை தான் நம் மரபு. வாழை இலை